வணக்கம். சாண்டில்யனின் மண்மலர், அத்தியாயம் ஏழு. வினோத வாணிபம். பகவான் தாஸ் தன்னை யாரிடம் ஒப்படைக்கச் சொல்லி ராணா பிரதாப் சம்பக்குக்கு உத்தரவிட்டாரோ அதே பெயர். இப்படி நினைத்த ரவிச்சந்துக்கு உதய்பூரில் பகவான் தாஸ் என்ற பெயருடைய ஒருவர்தான் இருக்க வேண்டுமா? ஏன் அந்த பெயருடன் இன்னொருவர் இருக்கக்கூடாதா என்ற சந்தேகங்களும் எழுந்ததால் அதை புதிதாக வந்த அந்த ராட்சச மனிதன் வெகு விரைவில் தீர்த்து வைத்தான். சுபான், நான் விடியும் வரை இங்கு காத்திருக்க முடியாது. சூரியோதயத்துக்கு முன்பாகவே உதய்பூரில் இருக்க வேண்டும் என்று கூறினான். ஏன், என்ன அத்தனை அவசரம் என்று விசாரித்தான் சுபான். நாளை காலையில் ராணாவின் நண்பர் ஒருவர் எனது இல்லத்துக்கு வருகிறார். அப்பொழுது நான் அங்கில்லாவிட்டால் என் மீதும் சந்தேகம் ஏற்படும் என்று சொன்னான் வணிகரான பகவான் தாஸ். யாரவர்? சுபானின் குரலில் சந்தேகம் ஒலித்தது. திட்டமாக தெரியவில்லை என்ற பகவான் தாஸ், ராணாவை பற்றி இப்பொழுது எதற்கு பேச்சு, முதலில் வந்த வேலையை கவனிப்போம் என்று கூறி மூன்று சுடர்கள் எரிந்து கொண்டிருந்த இடத்தை விட்டு சற்று தள்ளி உட்கார்ந்தான் பகவான் தாஸ். மற்றவர்கள் அமர்ந்ததும் கேட்டான், இம்முறை என்ன கொண்டு வந்திருக்கிறீர்கள்? மற்ற இருவரும் பதில் கூறாததால் சுபானே பேச முற்பட்டு, மூவாயிரம் மாச்லாக் துப்பாக்கிகள் என்று பேசியவனை குறுக்கே மறித்த பகவான்தாஸ், ஹூ, மூவாயிரம் என்று தனது அசிரத்தையும் காட்டினான், கண்டனத்தையும் வெளியிட்டான். ஐயாயிரம் வாட்கள் என்றான் சுபான். பு, ஐயாயிரம் என்றான் பகவான்தாஸ் மீண்டும். குருவாட்கள். இம்முறை தொகையை சொல்லவில்லை சுபான். ஹரே ராம், அதையும் சொல்லித் தொலை என்றான் பகவான்தாஸ். அவன் குரலில் பெரும் ஏமாற்றம் தெரிந்தது. பத்தாயிரம். இதை சுபான் சொல்லவில்லை, மற்றொருவன் சொன்னான். இம்முறை பகவான்தாஸ் முகத்தில் எந்தவித உணர்ச்சியும் காணோம். சுபான் என்று அழைத்த பகவான்தாஸ், உனக்கு கணக்கு தெரியுமா என்று விசாரித்தான். கணக்கு எதற்காக தெரிய வேண்டும்? சுபான் எரிச்சலுடன் கேட்டான். நான் உன்னை என்ன கேட்டேன் என்று வினவினான் பகவான்தாஸ். முப்பதாயிரம் வீரர்களுக்கு தளவாடங்கள் கேட்டீர்களா? பத்தாயிரம் பிச்சுவாக்களை முப்பதாயிரம் பேருக்கு எப்படி கொடுப்பது? மூவாயிரம் மாச்சலாக்குகளையும் ஐயாயிரம் வாட்களையும் எப்படி பங்கு போடுவது? சேட், ம், இத்துடன் தளவாடங்கள் கொண்டு வருவது நிற்காது. இன்னும் வரும் கண்டிப்பாக. பகவான்தாஸின் புடைத்த கன்னங்கள் சிறிது அகன்று உதடுகளை விரித்து புன்னகைக்கு இடம் கொடுத்தன. சரி, சீக்கிரம் கொண்டு வா. ஆனால் அடுத்த தடவைக்கு அப்புறம் வருவது கஷ்டம். ராணா இந்த பகுதிகளில் பந்தோபஸ்தை கடுமையாக்கப் போகிறார். ஆகவே அடுத்த ஒரு நடையுடன் சாமான்கள் முழுதும் வர வேண்டும். இதை மிக கண்டிப்பாக சொன்னான் பகவான்தாஸ். சரி சேட், எப்படியும் இன்னும் பத்து நாட்களில் பூர்த்தி செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டான் சுபான்.
இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் ஆயுதங்களை பார்க்கலாமா என்று கேட்டு பகவான் தாஸ் எழுந்திருக்க மற்றவர்களும் எழுந்தார்கள். அடுத்து சுபான் அங்கிருந்து எதிரே அடர்த்தியாக இருந்த காட்டுப்பகுதிக்கு சென்று சுமை தாங்கிய பத்து புரவிகளை இழுத்து வந்தான். புரவிகள் இரண்டிரண்டாக பிணைக்கப்பட்டு இடையில் தூளிப்போல் கட்டப்பட்டிருந்த நல்ல உறுதியான சாக்கில் ஆயுதங்கள் பத்திரப்படுத்தப்பட்டிருந்தன. புரவிகள் சிரமப்பட்டும் பெருமூச்சு விட்டும் நடந்து வந்தன. அந்த பொதி குதிரைகள் வந்ததும் கீழிருந்து ஒரு சுள்ளியை எடுத்துக்கொண்டு அதன் வெளிச்சத்தை சாக்குகளின் மீது வீசி சாக்குகளை பார்த்தான் பகவான் தாஸ். பிறகு சுபானை சுள்ளிச்சுடரை ஏந்த சொல்லி தளவாடங்களில் அப்படி ஒன்றும் இப்படி ஒன்றுமாக பொறுக்கி அவற்றை சரிபார்த்தும் குறிப்பார்த்தும் தலையை ஆட்டிக்கொண்டான். அந்த தலையாட்டலிலிருந்து யாரும் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தளவாடங்களை அவன் ஒப்புக்கொள்கிறானா இல்லையா என்பது தெரியாதிருக்கவே, என்ன சேட், உனக்கு திருப்தியா என்று விசாரித்தான் சுபான். பரவாயில்லை என்று அரையும் குறையுமாக தனது திருப்தியை தெரிவித்த பகவான் தாஸ், இந்த சரக்குகளை நமது வண்டியில் ஏற்றுங்கள் என்று சுபானுக்கும் அவன் சகாக்களுக்கும் உத்தரவிட்டான். பணம் என்று கேட்டான் சுபான். ஆமாம், பணம் என்ற மற்ற இருவரும் கூட சுபானுடன் சேர்ந்து கொண்டார்கள். அரே ராம், பணம் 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 எங்கே போகிறது? ஏற்று சரக்கை என்றான் பகவான் தாஸ். பணத்தை பார்க்காமல் சரக்கை கொடுக்க மாட்டோம் என்று சுபானின் சகாக்கள் இருவரும் கூறினார்கள். கொடுக்காமல் என்ன செய்வீர்கள் என்று பகவான் தாஸ் விசாரித்தான். திருப்பிக் கொண்டு போய் விடுவோம் என்றனர். எப்படி? பகவான் தாஸ் விசாரித்தான் ஏளனக் குரலில். எப்படி கொண்டு வந்தோமோ அப்படி என்றான் சுபான். பகவான் தாஸ் ஏதோ யோசித்தான். பிறகு தனது பெரிய தொப்பையை ஒரு முறை உலுக்கினான். பிறகு கையை விட்டு கச்சையிலிருந்து ஒரு பையை எடுத்து சுபான் எதிரே நீட்டினான். சுபான் அதை வாங்கியதும் எடையை பார்த்தான். பையை தூக்கி பிறகு சந்தேகத்துடன் கேட்டான், இதில் எவ்வளவு இருக்கிறது சேட்? பகவான் தாஸ் தனது கை விரல்களை விட்டு ஏதோ கணக்கு பார்த்து இரண்டாயிரம் மொஹராக்கள் இருக்கும் என்று சொல்லி சுபான் முதுகில் தட்டி, சுபான், நீயும் உன் நண்பர்களும் அதிர்ஷ்டசாலிகள் என்றான். சுபான் பிரமை பிடித்து நின்றான். அவன் சகாக்கள் தங்கள் கைகளை கட்சியிலிருந்த குறுவாட்களில் வைத்தார்கள். அவர்களில் ஒருவன் சொன்னான், இது கொள்ளை. இன்னொருவன், உன் புத்தியை காட்டிவிட்டாய் என்று கடும் குரலில் கூறினான். சுபான் மட்டும் சில வினாடிகள் பேசவில்லை. பின்னர், சேட், நமக்குள் பேச்சு ஐயாயிரம் மொஹராக்கள் என்று சொன்னான். பரவாயில்லை என்றான் பகவான் தாஸ். எது பரவாயில்லை என்றான் சுபான். இரண்டாயிரம் கிடைத்தது, இதுவே கஷ்டமாய் போய்விட்டது.
மேவாரில் இப்பொழுது ஏது பணம்? எல்லாவற்றையும் தான் நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களே என்று பகவான் தாஸ் சொன்னான். நாங்களா? சுபான் குரலில் வியப்பிருந்தது. ஹரே ராம், நீங்கள் இல்லாவிட்டால் உங்கள் நவாப் என்று பகவான் தாஸ் இகழ்ச்சியுடன் புன்முறுவல் செய்தான். எங்கள் நவாப் பிறர் பணத்தை தொடமாட்டார், மோராக்களை வாரி இறைப்பார் என்றான் சுபான். ஹரே ராம், என்ன ராஜபக்தி! அக்பருக்காக நாங்கள் உயிரை விடுவோம் என்று கூறினான் சுபான் வேகமாக. மற்ற இருவரும் தலைகளை வேகமாக ஆட்டினார்கள், சுபானின் சொற்களை ஆதரிப்பவர்கள் போல. பகவான் தாஸ் அவர்களை ஒரு வினாடி உற்று நோக்கினான். சரி, செய்யுங்கள் என்றும் கூறினான். சுபானின் சீற்றம் எல்லை கடந்தது. பகவான் தாஸ், உன் வணிக குணத்தை காட்டிவிட்டாய் என்றான் சீற்றம் குரலிலும் ஒலிக்க. வணிகன் வேறு எந்த குணத்தை காட்டுவான் என்று கேட்ட பகவான் தாஸின் கண்கள் சுபான் பிடித்திருந்த சுள்ளியின் சுடரில் நட்சத்திரங்களைப் போல பளபளத்தன. மேலும் சொன்னான் பகவான் தாஸ் உறுதியான குரலில், சுபான், மேவாரில் இருந்த பணம் அத்தனையும் அக்பர் கஜானாவில் இருக்கிறது. மேலும் போரை துவக்க அவர் ஏற்பாடு செய்து வருவதும் ராணாவுக்கு தெரியும். ஆகவே தளவாடங்களை வாங்குகிறார். இந்த வாணிபத்தில் எனக்கு லாபம் எதுவும் கிடையாது. நீங்களாவது இரண்டாயிரம் மோகராக்களை கண்ணால் பார்க்கிறீர்கள். எனக்கு எதுவும் இல்லை. மீதி மூவாயிரம் மோகராக்களை பற்றி கவலை வேண்டாம். உங்கள் மூவரையும் யாரும் தொடமாட்டார்கள். இங்கிருந்து எந்தவித தடங்களும் இல்லாமல் போகலாம். அதற்கு நீங்கள் எனக்கு இந்த இரண்டாயிரத்தை கொடுக்கலாம். சுபானின் கோபம் எல்லை மீறியதால் அவன் தனது குறுவாளை எடுத்து பகவான்தாஸின் கழுத்தில் அழுத்தினான். பகவான்தாஸ், நீயும் எங்களுடன் வருகிறாய். எங்கள் மீது யார் கை வைத்தாலும் நீ பிணமாகி விடுவாய் என்று எச்சரித்தான். அந்த குறுவாளையோ சுபானின் மிரட்டலையோ பகவான்தாஸ் லட்சியம் செய்ததாக தெரியவில்லை. சுபான், பகவான்தாஸ் வார்த்தை மாறுபவன் அல்ல. மீதி மூவாயிரத்துக்கு பதில் உங்கள் மூவர் உயிரையும் கொடுக்கிறேன். நீங்கள் வந்தபடி திரும்பலாம். உங்களை யாரும் தொடமாட்டார்கள். நீ திரும்ப ஏதாவது உளறினாலோ, இந்த மாதிரி கொலை தொழிலில் ஈடுபட முயன்றாலோ உங்கள் உயிர் இந்த இடத்திலேயே போய்விடும். சொல்வதை கேளுங்கள். சரக்கை வண்டியில் ஏற்றுங்கள் என்றான். ஏற்றாவிட்டால் என் ஆட்கள் ஏற்றுவார்கள். எங்கே உன் ஆட்கள்? இதை அவன் கேட்பதற்கும் அந்த பெரிய மூடு வண்டியிலிருந்து தொப் தொப் என்று பத்து பேர் குதிப்பதற்கும் சரியாக இருந்தது. வெகு விரைவில் சுபானையும் அவன் சகாக்களையும் அந்த பத்து பேர்களும் சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களை விட்டு விடுங்கள், சரக்கை ஏற்றுங்கள் என்று உத்தரவிட்டான் பகவான்தாஸ். பகவான்தாஸின் ஆட்கள் விடு விடுவென்று தளவாடங்களை கூண்டு வண்டியில் ஏற்றினார்கள். இந்த எதிர்பாராத திருப்பத்தையும் நஷ்டத்தையும் எண்ணி திகைத்து நின்ற சுபானை நோக்கி, அடுத்த சரக்கு இன்றிலிருந்து பத்தாவது நாள் வர வேண்டும் என்று உத்தரவிட்ட பகவான்தாஸ் தனது ஆட்களை நோக்கி, நீங்கள் வண்டியை ஓட்டிச் செல்லுங்கள் என்று உத்தரவிட வண்டி நகர்ந்தது மலைப்பகுதியில். பகவான்தாஸின் பணியாட்களும் மறைந்தார்கள். பகவான்தாஸ் மீண்டும் சுபானை நோக்கி, சுபான், வருந்தாதே, மேவார் நிலை அப்படி இருக்கிறது. அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் அதிக பணம் தருகிறேன் என்று கூறி திரும்பினான் வண்டி சென்ற திக்கை நோக்கி. அவன் முதுகை காட்டியதும் அவனை நோக்கி வீச தனது குறுவாளை எடுத்து ஓங்கி பிடித்தான் சுபான். அங்கேயே நில் என்று எச்சரிக்கவும் செய்தான். அந்த எச்சரிக்கை குரலை கேட்டு திரும்பிய பகவான் தாஸ், இன்னும் என்ன இருக்கிறது? வியாபாரம்தான் முடிந்துவிட்டதே என்று கேட்டான். நீ உதய்பூருக்கு போகவில்லை என்றான் சுபான். வேறெங்கே போக வேண்டும்? எங்களுடன் வரவேண்டும் என்ற சுபான் மற்ற இருவரையும் புரவிகளை கொண்டு வரச் சொல்லி தானும் புரவியில் ஏறிக்கொண்டு மூன்று புரவிகளுக்கும் அடியில் பகவான் தாஸை மடக்கி, ம் நட என்று உத்தரவிட்டான். எனக்கு புரவி வேண்டாமா என்று வணிகன் கேட்டான். நடப்பது நல்லது, உன் பருமன் சற்று குறையும் என்று சொன்ன சுபான் லேசாக நகைத்து பகவான் தாஸின் முதுகில் தன் காலால் உதைத்தான். அத்தியாயம் எட்டு. அவள் ரகசியம். அகமது சுபான் ஆயுளில் செய்த பெரும் தவறு அதுதான். சுபானின் கால் முதுகில் பட்டதுமே வெகு வேகமாக அவனை நோக்கி திரும்பிய பகவான் தாஸ் அவன் காலை பற்றி வெகு வேகமாக இழுத்து சுபானை புரவியிலிருந்து கீழே தள்ளினான். அதே வேகத்தில் சுபானின் இடையில் தொங்கிய வாளையும் பறித்து கொண்டு மற்ற இரு முகலாய வீரர்களையும் நோக்கி சுழற்றி, வாருங்கள், உங்களையும் இங்கேயே வெட்டி புதைத்து விடுகிறேன் என்று கூறவும் செய்தான். பகவான் தாஸின் உடல் பருமனுக்கு அவன் காட்டிய வேகமும் வாளை சுழற்றிய போது காணப்பட்ட லாவகமும் முகலாய வீரர்களுக்கு வியப்பாயிருந்ததால் கன நேரம் பிரமித்தார்கள் என்றாலும் அடுத்த வினாடி புரவிகளை திருப்பி வாட்களை உருவிக்கொண்டு பகவான் தாஸ் மீது பாயவே செய்தார்கள். சுபானை தான் இழுத்து தள்ளுவதற்கும் அவன் வீரர்கள் போரிட முற்பட்டதற்கும் இடையிலிருந்த சில வினாடிகளை பகவான் தாஸ் நன்றாக பயன்படுத்தி கொண்டான். மற்ற வீரர்களை நோக்கி நீட்டிய வாளை சட்டென்று கீழே விழுந்துவிட்ட சுபானின் கழுத்தில் அழுத்தி, யாராவது சிறிது நகர்ந்தாலும் சுபான் அவன் வாளுக்கே பலியாகி விடுவான் என்று எச்சரித்தான் பகவான் தாஸ். கழுத்தில் கத்தி ஊன்ற தரையில் கிடந்த சுபான் தனது வீரர்களை நோக்கி சைகை செய்யவே அவர்கள் பகவான் தாஸை விட்டு சற்று பின்னடைந்தார்கள். அந்த சமயத்தில் மறைவிலிருந்த ரவிச்சந்த் தனது உருவிய வாளுடன் சுள்ளிகளின் வெளிச்சமிருந்த இடத்துக்கு வந்து, வணிகரே, வாளை எடுத்துவிடும், சுபான் எழுந்திருக்கட்டும் என்று கூறினான். அவனை யார் என்று அறியாத பகவான் தாஸ், நீ யார், இங்கெப்படி வந்தாய் என்று விசாரித்து தனது யானை கண்களால் ரவிச்சந்தை ஏறெடுத்து நோக்கினான். ரவிச்சந்த் பதில் சொல்லும் முன்பு அவனை கண்டதால் சிறிது தைரியம் வரப்பெற்ற சுபான், பகவான் தாஸ், அவர் சொல்கிறபடி கேள், இல்லாவிட்டால் உன் உயிர் அரைக்காசு பெறாது என்று சொன்னான். பகவான் தாஸ் அகமது சுபானின் சொற்களுக்கு மகிழ்ந்ததாக தெரியவில்லை.
நான் என்ன செய்ய வேண்டும் என்று உத்தரவிட நீ யார் என்று மீண்டும் வினவினான் சிறிது சீற்றத்துடன். ரவிச்சந்த் பதில் ஏதும் சொல்லாமல் பகவான் தாஸை அணுகி அவன் மணிக்கட்டை திருகி அவன் கையை உதற வாள் கீழே விழுந்தது. அத்துடன் சொன்னான், சுபான், உன் வாளை எடுத்துக்கொள். பகவான் தாஸ் ஏதும் புரியாததால் விழித்தான். அகமது சுபான் கத்தியை எடுத்துக்கொண்டு நின்றதும் ரவிச்சந்த் சொன்னான், சுபான், பகவான் தாஸை நீ காலால் உதைத்தது தவறு. ஆகையால் மண்டியிட்டு அவரிடம் மன்னிப்பு கேள் என்று உத்தரவிட்டான். சுபான் பெரிதும் சங்கடத்துக்கு உள்ளானான். நவாப் அக்பரின் வீரன் ஒரு ராஜபுத்திரன் முன்பு மண்டியிட மாட்டான் என்று பிடிவாதமாக சொன்னான். அக்பரின் வீரர்கள் போரிடுவார்கள், எதிரிகளை கொல்லுவார்கள். ஆனால் கைதிகளை கூட அவமானப்படுத்துவதை அக்பர் பொறுக்க மாட்டார். நீ இன்று பெரிய மனிதரை காலால் உதைத்திருக்கிறாய். அவரிடம் மன்னிப்பு கேள். அல்லது. வாசகத்தை முடிக்காமல் விட்ட ரவிச்சந்த் குரலில் பயங்கரம் ஊடுருவி நின்றது. சுபான் உடலில் சிறிது நடுக்கம் கண்டது. அதை அதிகப்படுத்த அந்த சமயத்தில் ரவிச்சந்தின் புரவி சந்தர் அவன் எதிரே நின்றது. அதனால் தனக்கு ஏற்கனவே டில்லியில் ஏற்பட்ட அவமானத்தை நினைத்து பார்த்த சுபான் தன் உயிரை வாங்க அந்த புரவியே போதும் என்று நினைத்தான். போதா குறைக்கு அதன் எஜமானனும் வந்து சேர்ந்திருக்கிறான் என்பதை நினைத்ததால் தைரியத்தை அடியோடு இழந்த சுபான், தளபதி, இந்த வியாபாரி எங்களை மோசம் செய்திருக்கிறான். இவன் பேசிய பணத்தில் பாதி கூட கொடுக்கவில்லை என்று புகார் செய்தான். அவன் தளபதி என்று அழைத்ததும் பகவான் தாஸ் மீண்டும் ரவிச்சந்தை நோக்கினான். நீ மொகலாயர் படையைச் சேர்ந்தவனா என்று வினவவும் செய்தான் கடுப்புடன். ரவிச்சந்தின் கண்கள் பகவான் தாஸை அலட்சியமாக நோக்கின. ஆம், அதனால் என்ன என்று கேட்டான். நீ இன்னார் என்று தெரிந்தால் இங்குள்ள ராஜபுத்திர வீரர்களால் வெட்டப்படுவாய் என்று சுட்டிக்காட்டினான் பகவான் தாஸ். என்னை யாரும் வெட்ட முடியாது. வெட்ட முயல்பவன் நேராக விண்ணை நோக்கி பறந்து விடுவான் என்ற ரவிச்சந்த், அதிருக்கட்டும் சேட், நீர் ஒப்புக்கொண்ட பணம் ஐயாயிரந்தானே என்று வினவினான். ஆம் என்று பகவான்தாஸ் ஒப்புக்கொண்டான். அப்படியானால் பேசியபடி பணத்தை கொடுக்க வேண்டியதுதானே நாணயம் என்று விசாரித்தான். இது திருட்டு வியாபாரம், இதில் நாணயம் எங்கிருந்து வருகிறது என்று பகவான்தாஸ் கேட்டான் எரிச்சலுடன். இந்த திருட்டு வியாபாரம் அக்பருக்கோ அவர் தளபதிக்கோ தெரிந்தால் இவர்கள் உடனடியாக வெட்டப்படுவார்கள். இந்த வியாபாரத்தில் ஆபத்திருக்கிறது. மீதி பணத்தை கொடுத்து விடுங்கள் என்று மத்தியஸ்தம் செய்தான் ரவிச்சந்த். சற்று சிந்தித்தான் பகவான்தாஸ். பிறகு தனது மடியில் தடவி இன்னொரு சிறு பையை எடுத்தான். அதை கையில் வாங்கிக் கொண்ட ரவிச்சந்த், பகவான்தாஸ், மீதி பணம் இதில் இருக்கிறதா என்று வினவினான். இருக்கிறது என்று பகவான்தாஸ் சலிப்புடன் கூறினான்.
நல்லது என்று அறிவித்த ரவிச்சந்த் அகமது சுபானையும் மற்றவர்களையும் பார்த்து, நீங்கள் போகலாம் என்றான். அகமது சுபான் விழிகளில் வியப்பும் ஏமாற்றமும் கலந்து தெரிந்தது. பணம் என்று கையை நீட்டினான். என்னிடம் பத்திரமாக இருக்கும். அடுத்த முறை இன்னும் அதிக தளவாடங்களை கொண்டு வா. பணத்துக்கு நான் பொறுப்பாளி என்று ரவிச்சந்த் உத்தரவிட்டான். அகமது சுபான் வாயை பிளந்தான். நீங்களும் இந்த வியாபாரத்தில் கலந்து கொள்கிறீர்களா என்று விசாரித்தான், எதையும் நம்ப முடியாமல். ஆம், ராணாவுக்கு தளவாடங்கள் வேண்டும். அடுத்து போர் வரும் சீக்கிரத்தில் என்று ரவிச்சந்த் சொன்னான். இதை கேட்டதும் மற்றவர்கள் பிரமிக்காவிட்டாலும் பகவான் தாஸ் பிரமித்தான். அவன் ஏதோ பேச முயன்றதை தடுத்த ரவிச்சந்த் சுபானுக்கும் மற்றவர்களுக்கும் போக விடையளிக்கவே முகலாய வீரர்கள் காட்டுக்குள் சென்று மறைந்தனர். அவர்கள் புரவிகளின் குளம்படி ஒலிகள் மறையும் வரை பேசாமல் நின்ற பகவான் தாஸ், முகலாய தளபதியாகிய நீர் ஏன் இங்கு வந்தீர்? இங்கு இந்த வியாபாரம் நடக்கப் போவது உமக்கு முன்கூட்டியே தெரியுமா என்று வினவினான். ரவிச்சந்த் சிறிது சிந்தித்தான். வாருங்கள், சம்பக்கை கேட்போம், உமது சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும் என்றான். சம்பக்கின் பெயரை கேட்டதும் பிரமிப்பின் எல்லையை அடைந்த பகவான் தாஸ், யார்? ராஜபுத்திரியா? இந்நாட்டு மண்மலரா என்று வினவினான். அந்த சமயத்தில் சம்பக்கே புரவி மீது அமர்ந்து அங்கே தோன்றினாள். பகவான் தாஸ், எனது ரகசியத்தை உடைத்து விட்டீர்களே என்று கூறி மகிழ்ச்சியுடன் நகைத்தாள். அத்தியாயம் ஏழு எட்டு முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.